மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு இன்னும் முற்று முழுதாக 55 நாட்கள் மட்டுமே உண்டு. ஆகவே இந்த நேரத்தில் மாணவர்கள் தாங்களா படிக்கிறது, அதாவது சுய கற்றலில் ஈடுபட்டால் மாத்திரமே தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில சித்தி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஆசிரியர்கிட்ட போய் படிக்கிறதை விட உங்களோட பிள்ளைகள், அதாவது மாணவர்கள் மேசையில இருந்து எவ்வளவு நேரம் பயிற்சிக்கிறாங்களோ அவ்வளத்துக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுல நான் சொல்ல போறது எங்களோட சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆகவே சொல்றேன், நீங்க யூடியூப்ல போய் நிகழ்நிலை என்று டைப் பண்ணுங்க. தமிழ்ல அல்லது இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. முதலாவதா வரக்கூடியது எங்களுடைய சேனல் நிகழ்நிலை ஆசான். அந்த சேனலை கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரியும், வீடியோஸுக்குள்ள பார்த்தால் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் அனைத்து விதமான கேள்விகள், பயிற்சிகள், மிகவும் முக்கியமா பகுதி 1, பகுதி 2 எல்லாரும் செய்யக்கூடிய மாதிரி இலகுவா தான் கட்டாயம் இருக்கும். அனைவரும் 80 85க்கு மேல எடுக்கலாம். ஆனா பகுதி 1 அப்படி இல்லை. அதுக்காக எங்கட சேனலால இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வருடங்களுக்கு மேற்பட்டதாக நாங்கள் இதை செய்து கொண்டு வாரோம். நேற்று, இன்று, நாளை இது தொடர்ச்சியாக செய்ய போறோம். அதை விட இவ்வளவு நாளும் செய்யறதான் நான் உங்களுக்கு சொல்றேன். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும். ஆகவே பாருங்க, பல பேர் இதை பார்த்துருக்குறாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு இன்னொரு விடயம், நாங்க பிளேலிஸ்ட் வச்சுக்கிறோம். Grade 5 scholarship examination past paper, past பேப்பரில் 17 வீடியோஸ், அதே மாதிரி மாடல் பேப்பரில் 46 வீடியோ, ஜென்ரல் நாலேஜில் அதாவது பொதறிவில் 10 வீடியோ இருக்கு. நீங்கள் இந்த பிளேலிஸ்ட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்றாலே நாங்கள் உத்தரவாதம் தரலாம், 50% மேற்பட்ட மாணவர்கள், அதாவது சித்தி பெறுற வீதம் 50% மேற்பட வாய்ப்புள்ளது. நாங்கள் நம்பிக்கையாக சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோக்களை பார்க்குறதால இதில் நான் என்ன சொல்லியிருக்கிறேன், பல வினாத்தாள்கள் செய்திருக்கிறோம், பல மாவட்டங்கள், பல மாகாணங்கள், அதை விட பாஸ்ட் பேப்பர் கடந்த கால வினாத்தாள்கள், வேற புது புது வினாக்கள், ஒரே மாதிரி வினாக்கள் பல. பாஸ்ட் பேப்பர்ண்டா பார்த்தீங்கன்னா முதல் 10 கேள்வியும் ஒரே மாதிரி, அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஒரே பேட்டர்ன். இப்போ கடந்த கால 2-3 வருடங்களை வாடுறதான் இந்த பந்தி பந்தியாக வருகிறது கேள்விகள். அதுக்கேற்ற மாதிரியான கேள்விகளும் செய்திருக்கிறோம், வெயிட் கூடின கேள்விகளும் செய்து விடப்பட்டிருக்கு. ஆகவே நீங்கள் இதுகளை பார்க்கணுமெண்டா இதில் உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு வீடியோ முடியவே அடுத்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளே பண்ணப்படும். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு இதில் பயன் கிடைப்பது நிச்சயம். சரிதானே? நாங்கள் எங்களுக்கு வியூஸ் போகணுன்றதுக்காக சொல்லல, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் பாருங்க, பாஸ்ட் பேப்பர்லாம் 13,000 பேர் பார்த்துருக்குறாங்க. மாடல் பேப்பர் 9,300 பேர் பார்த்துருக்குறாங்க.
ஒவ்வொரு பேப்பரும் குறைஞ்சது 2000 1000த்துக்கு மேற்பட்ட ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதால நீங்க பயன்பெற போறது நீங்கள் தான். ஆகவே இதை நீங்க ஒருக்கா முயற்சித்து பாருங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம். அதை விட ஒவ்வொரு நாளும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கொண்டு தான் இருக்கிறோம். நேற்றும் 177 பேர் பார்த்துருக்குறாங்க. கேள்வி 2 கேள்வி செய்த நாங்கள் வெயிட் கூடின கேள்வி, அதாவது கொஞ்சம் நேரம் கூட எடுக்கக்கூடிய கேள்விகள் செய்த நாங்கள். அதை விட 30 நிமிட வினாத்தால 15 நிமிடத்திலையும் செய்து காட்டியிருக்கிறோம். சரிதானே? தொடர்ச்சியாக எங்களோட இணைந்திருங்க. பல வீடியோக்களை நாங்கள் தரப்போகிறோம். இன்னும் 55 நாட்கள் இதில் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோக்கள், பயிற்சிகள், வினாத்தாள்கள் அப்லோட் செய்ய போகிறோம். சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியாக இணைந்திருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, தெரிஞ்சாக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதை விட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.